தினமும் 5 அழகு குறிப்புகள். பெண்களுடைய வயது முதிர்ச்சிய முதல்ல அடையாளம் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னா கழுத்து பகுதி தான். அந்த கழுத்து கருப்புக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அரை கப் கடலை மாவு, அரை கப் தயிர், 2 டேபிள் ஸ்பூன் உப்பு இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கழுத்துல நல்லா தேய்ச்சி ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு கழுத்தை கழுவிடுங்க. இதனால கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் முற்றிலுமா நீங்கி நல்ல பொலிவு கிடைக்கும். பெரும்பாலான பெண்கள் முக அழகுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கவனிப்பை பாதங்களுக்கு கொடுக்கறது இல்ல. முகத்துக்கு மட்டும் அழகு இருந்தா போதும் அப்படின்னு அலட்சியமா இருக்கிறாங்க. ஆனா பாதங்களையும் சுத்தமா வச்சிருக்கணும். தினமும் குளிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் எண்ணெய் இல்ல மாய்ஸ்சரைசர் கிரீம் ஏதாவது ஒண்ணு தடவுறத வழக்கமா வச்சுக்காங்க. இதனால கால்கள் ரொம்ப மிருதுவாவும் அழகாவும் இருக்கும். அழகுங்கிறது நம்ம உடுத்தும் உடையிலையோ பொட்டு வைக்கிறதுலயோ மேக்கப் பண்றதுலயோ மட்டும் இல்லைங்க. அழகுக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது உடல் வாகு. அந்த உடல் வாகை நம்ம பாத்துக்கிறதுக்கு சரியான முறையில சத்துள்ள உணவுகள் அவசியம். காய்கறிகள் பல வகைகளை நம்மளுடைய சாப்பாட்டுல சேர்த்துக்கிறது உடல் அழகுக்கு ரொம்ப பொருத்தமான உணவுகள். கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம் மறையறதுக்கு ஜாதிக்கா அப்படிங்கிற அந்த ஒரு பொருள் போதுங்க. அதை சந்தனக்கல்ல உரசி இரவுல படுக்க போறதுக்கு முன்னாடி கண்ணை சுற்றி தடவிடுங்க. இதனால கருவளையம் சரியாகிறதோட மட்டும் இல்லாம கண் சோர்வும் குறையும். இதை தொடர்ந்து 10 நாட்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வெயிலோ குளிரோ எல்லா காலத்துக்கும் ஏற்ற மாதிரியான உடல்ல இன்ஃபெக்ஷன் ஏற்படாம தடுக்கக்கூடிய ஒரு பவுடர் அப்படின்னா கேண்டிட் பவுடரை சொல்லலாங்க. இது நமக்கு வியர்வையினால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை குறைச்சு ஸ்கின் ரேஷஸ், ஹீட் பாயில்ஸ் வராம தடுக்குது. இந்த வீடியோல நான் அதை பின் பண்றேன். சோப்பு, ஃபேஸ் பவுடர்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி இது கண்டிப்பா வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பொருள் தான். இந்த வீடியோ நீங்க இன்ஸ்டால பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.